பாருங்கள், மாப்பிள்ளை எவ்வளோ அழகாக செயின் போட்டிருக்காரு. மைனர் செயின், கையில் பிரேஸ்லெட்டு எல்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். சூப்பராக இருக்காரா? டயர்டில் தூங்குறாரு. நைட்டு விடிய விடிய முழிச்சனால டயர்டாயிட்டார். மைனர் எப்படி ஸ்டெயிலாக காட்டிக்குது பாருங்க. தூக்கத்தில் இருக்குது. தூக்கத்தில் இருக்கிறனால தான் பேசாமல் இருந்துச்சு போடுறதுக்கு. இல்லைன்னா அங்கே பாருங்கள், கையில் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஆ ஆ ஆ என்ன மாப்பிள்ளை கழட்டிட்டீங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படுத்துக்கோங்க, தூங்கு தூங்கு, தூங்கி எந்தி. சரி, தூக்கம் வருதில்ல, தூங்கி எந்திடா. இங்கே தான்டா இருக்கேன், தூங்கி எந்திடா. சரிடா. ஜோ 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 ர ர ர ர ர ர ர ரி ர ரோ. தோ. சரிம்மா தங்க குட்டி, சரி சரிம்மா செல்ல குட்டி. அவுத்து போட்டாங்க பாருங்க. சரி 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 சரிடி தங்க குட்டி. சரி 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 சரிம்மா, சரிம்மா, சரி சரிடா தங்க குட்டி. நான் எங்கேயும் போகல, நான் மடியில் முத்தம் கொடுத்துக்கிருவேன். சரி சரி, போதும், முத்தம் கொடுத்தது போதும். படுங்க, படுத்துக்கோங்க. சப்பா பாசம் மழை பொழியிறீங்களே, படுத்துக்கோங்க. எங்கேயும் போகலடா, மடியில் படுத்துக்கோடா, படுத்துக்கோ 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 படுத்துக்கோடி தாங்க கோட்டி. எவ்வளோ பாசம் பிள்ளைக்கு நம்ம மேலே. ம் சரி சரி சரி. எந்திரிச்சு போகணுன்னு நினச்சப்ப வந்து மடியில் ஏறி படுத்துக்கிச்சு பார்த்தீங்களா? அதுக்கு பேசுகிறதெல்லாம் புரியும். இது எப்படி ஆள் வந்து எப்படி ஜம்முன்னு படுத்துக்கிச்சு பாருங்க. ம் சட்டக்கார பிள்ளைம்மா அது. ஆ அப்படிதான். ஆ கம்ஃபர்டபுளாக படுத்தாச்சா? ஓகே, படுத்துக்கோங்க. படுத்துக்கோடி படுத்துக்கோடி.
தூக்கத்தில் இருந்தும் எங்கே அப்படி எந்திரிச்சு போயிடுவாங்களோன்னு ஏறி வந்து மடியில் வந்து படுத்து தூங்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அறிவு, அறிவு கொழுந்துமா அது, அறிவு கொழுந்து.